வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய தடைகள் இருக்கா? சந்தேகங்கள் இருக்கா? நான் எப்படி இதை கடக்க போகிறேன் அப்படிங்கிற பயம் இருக்கா? நான் தனியாக இருக்கேனே, என் கூட யாருமே இல்லையே, கலக்கமாக இருக்கேனே, பயமாக இருக்கே அப்படின்னு கலக்கத்தோடு வாழுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நான் மோசேயோடு இருந்தது போல் உன்னோடும் இருக்கிறேன். இந்த வார்த்தை எப்படி இருக்குதுங்க? உங்களுக்கு நம்பிக்கையும் ஆறுதலையும் தருதா? தேவன் யோசுவாவிடம் சொல்கிறாங்க, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்குள்ள நம்பிக்கையும் விசுவாசமும் தாங்க வரணும், ஏற்படணும். கலக்கத்தோடு இருக்கிற நமக்கு இந்த வார்த்தை நம்பிக்கையை தரும். மோசே வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி ஒன்றும் கிடையாதுங்க. அவர் ரொம்ப எளிதாக இஸ்ரேல் மக்களை மீட்டுட்டு வரல. செங்கடலை ரெண்டா பிளந்து மக்களை காப்பாற்றுறாரு. பாலைவனத்தில் ஜனங்களை வழி நடத்துகிறாரு. இதெல்லாம் எப்படி நடக்குது? தேவன் அவரோடு இருந்ததுனால இதெல்லாம் அவர் வழி நடத்தி செல்கின்றார். அதே வார்த்தையை நமக்கும் சொல்றாரு நம் ஆண்டவர் இயேசு. நம்மோடு இருந்தா, இயேசு நம்மோடு இருந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமாங்க? நாம் வாழ்க்கையில் எதை எதிர்கொண்டாலும் ஒரு விஷயம் மட்டும் உறுதிங்க, இயேசு நம்ம கூட இருக்கிறார். நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அவர் நம்மோடு வாழ்கின்றார், நம்ம வழி நடத்துகின்றார், பாதுகாக்கின்றார். நாம் நம்பிக்கையோடு வாழ்வோங்க. பல துன்பங்கள் நம்மை சூழ்ந்தாலும் சிரமங்கள் ஏற்பட்டாலும் தைரியமாக கலக்கமின்றி இருப்போம். பாவ வழிக்கு முதல்ல நாம் போவே மாட்டோம். பாவத்தை வெல்வதற்கான வலிமையை நமக்கு இயேசு தருவாருங்க. அவர் நம்மோடு இருப்பதை நாம் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். தீய பாதைக்கு கூட நாம் செல்ல மாட்டோம் இயேசு நம்ம கூட இருந்தா. உலக ஆசைக்கு நாம் இடம் தரமாட்டோம் இயேசு நம்ம கூட இருந்தா. அவர் நம்மோடு இருக்கின்றார். அவருடைய வார்த்தை நமக்கு ஒளியின் பாதைக்கு வழிகாட்டும் என்பதை நாம் உணர வேண்டும். கடினமான சூழ்நிலைகளும் நாம் தனியாக இல்லைங்க. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கேன். ஏசாயா 41:10 நமக்கு சொல்றாங்க. என்னை பின் தொடர்கிறவன் இருளில் நடக்க மாட்டான். யோவான் 8:12 சொல்றாரு. எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடுவதில்லை, ஏனென்றால் அவர் நம்மோடு இருக்கின்றார். உங்களுடைய உறவினர்கள், உறவுகள், நண்பர்கள், பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் எல்லாரும், இந்த உலகத்தில் வாழ்கின்ற அனைவரும் நம்ம கூட இருப்பவங்க கூட, நம்ம கூட நண்பர்கள் இருப்பார்கள், நமக்கு தோள் கொடுக்குவது போல இருக்கும். ஆனால் அதெல்லாம் டெம்பரவரி தான். நம்ம கூட இருக்கிறவங்க தான் முதல்ல நம்மளை வீழ்த்துவாங்க. முதல்ல நம்மளுடைய நண்பர்கள், போலியான நண்பர்கள். உண்மையான நண்பர்கள் இன்று எத்தனை பேருக்கு இருக்கின்றார்கள்? உங்களுக்கு இருக்கிறார்களா? யோசித்து பாருங்கள். வேலை செய்வ இடத்துல எத்தனை பேர் உங்களுக்கு உண்மையான நண்பர்கள் இருக்கின்றார்கள்? படிக்கும் இடத்துல உங்களுக்கு எத்தனை நண்பர்கள் உண்மையாக இருக்கின்றார்கள்? யாரும் கிடையாது. ஆனால் ஆண்டவருடைய உறவு, அவர் நமக்கு சகோதரருக்கு சகோதரர், நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு தாய் தந்தையர், உறவினர்களுக்கு உறவினராக சொல்றாரு, எப்பொழுதும் நான் உங்களோடு உலகம் முடியும் வரை இருப்பேன், உலகம் முடியும் வரை உங்களோடு இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. உலகம் முடியும் வரை, நாம் உயிரோடு இருக்கும் வரை நம்மளோடு ஆண்டவருடைய உறவு இருக்கும் அப்படிங்கிற விசுவாசம், நம்பிக்கையும் நமக்குள்ள வேணும். அவர் நம்ம கூட இருக்காருங்கிறத நாம் எப்பவுமே உணர்ந்து கொண்டே இருக்க முடியும். நீங்கள் எந்த நிலையில், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க கூட இருக்காரு. நம்புங்க, இயேசுவை விசுவசியுங்க. மோசேவுக்கும் யோசுவாவுக்கும் எப்படி துணையாக இருந்தாரோ உங்களோடும் இருப்பார் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு நம்ம கூட இருக்கும்போது நமக்கு கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, கஷ்டம் இல்லை, துக்கம் இல்லை. எல்லாவற்றையும் எதிர்கொள்ள உங்களால் முடியும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருந்தா இந்த துன்பங்கள் அனைத்தும் உங்களை சூழ்ந்திருந்தாலும், கண்ணீர், கவலை, கஷ்டங்கள், துன்பங்கள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் அதை எதிர்கொள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பலன் தருவார். ஆகவே எதற்கும் கலங்காமல் இருங்கள், எதற்கும் பயப்படாமல் இருங்கள். நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள் என்பதை நினைக்க வேண்டாம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கின்றார், உங்களோடு பயணிக்கின்றார் என்பதை உணருங்கள். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதோ நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காக ஆண்டவரே, நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்னீரே, அந்த இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, அதோ பல துன்பங்கள் எங்களை சூழ்ந்தாலும், சிரமங்கள் எங்களுக்கு ஏற்பட்டாலும், நாங்கள் தனியாக கலக்கமின்றி இருக்க ஆண்டவரே, நீர் மோசேவோடும் யோசுவாவோடும் இருந்தது போல எங்களோடு இரும் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் உள்ள எல்லா துன்ப துயரங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய பலனையும் தைரியத்தையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களோடு இரும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.